தேசிய அடையாள அட்டைகளுக்கான டேட்டா என்டரிங் ப்ரொஜெக்ட் அந்த வேலை திட்டத்தை கூட வந்து இன்று இந்தியாவுக்கு வழங்குகிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பது என்பது இந்த நாடு தன்னுடைய சுயத்தை நூற்றுக்கு நூறு வீதம் இழந்து விட்டது என்கின்ற ஒரு நிலையைத்தான் இது வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விடயமாகவே என்னை பொறுத்தவரையிலே நான் கருதுகின்றேன். இந்தியா ஒரு அயல் நாடு, இந்தியா ஒரு பிராந்திய வல்லரசு, இந்தியாவோடு ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். இந்தியாவினுடைய பிராந்திய நலன்கள் பாதுகாக்கப்படுவதிலே இந்த இலங்கை முழுமையாக ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். சீனாவினுடைய சீனா இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற விதமாக சீனா மேற்கொள்ளுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அதற்காக இந்தியாவினுடைய ஒரு கொத்தடிமைகளாக இலங்கை மக்கள் மாற்றப்படுகிறார்களா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. வந்து தேசிய அடையாள அட்டை என்பது வந்து இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்போடு நூற்றுக்கு நூறு வீதம் சம்பந்தப்பட்ட ஒன்று. இந்த நாட்டு மக்களுடைய தனிப்பட்ட தரவுகள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இவை வெளிநாடு ஒன்றுக்கு வழங்கப்படுவது என்பது இந்த நாடு தன்னுடைய முழு சுய சுய சுயத்தையும் இழந்து தன்னுடைய இறமையின் இறமையை முற்று முழுதாக வேறொரு தரப்புக்கு விட்டுக் கொடுக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியை தான் ஏற்படுத்துகின்றது.